என்னை நடிகர் சங்கத்தில் மெம்பர் ஆக்குன எங்கள் விஜயகாந்த் அண்ணா அமரர் ஆயிட்டார்.
நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம்.
என்கிட்ட அந்த நேரத்தில் பணம் இல்லை, ஆனால் மீதி எவ்வளோ நாளைக்குள்ளே கட்டணும் அப்படின்னு நான் பார்த்துக்கிறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு மீதி அவர் தான் கட்டியிருப்பார்னு நினைக்கிறேன். அதை கூட என்கிட்ட சொல்லலை.
அன்பு
அவரோட பட்டாபி வாய்ஸை மட்டும் ஒரு முறை கேட்டால் சந்தோஷமாக சிரிப்போனே.
ஆனால் ஒரே ஒரு விஷயம்ட்டு சொல்கிறேன், பகவானை பகைச்சுட்டவங்க கூட சரியாக இருந்துடலாம், ஆனால் பட்டாபியை பகைச்சுட்டா சரியாக இருக்க முடியாது அப்படிங்கிறத மகாபாரதத்திலே எழுதியிருக்கு.
Astra Hearing Care, Vivo, Blacksheep, Voice Awards 2024.
Title sponsor Astra Hearing Care. We help ears to hear. Vivo presented by Lalita Jewellery மற்றும் Bigos. Powered by Jodi, a marriage app for common people. மற்றும் Swastika Fresh Milk and Curd. இது நல்வாழ்விற்கான நேரம்.
2023 முடியும் பொழுது ஒரு மிகப்பெரிய சோகம். என்னை நடிகர் சங்கத்தில் மெம்பராக்குன எங்கள் விஜயகாந்த் அண்ணா அமரர் ஆயிட்டார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சந்தோஷங்களையும் பார்க்கிறோம், துக்கங்களையும் பார்க்கிறோம். இதுவும் கடந்து போகும் அப்படின்னுட்டு நாளை பொழுது இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு அப்படிங்கிற கவிஞருடைய வரிகளை இந்த இடத்துல மனசில் வச்சுக்கிட்டு இந்த விருதை எனக்கு கொடுத்ததற்கு, இவ்வளவு பெரியவர்கள் முன்னிலையில் இந்த விருதை எனக்கு கொடுத்ததற்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த Blacksheep நிறுவனத்திற்கு, Blacksheep சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.
நாங்கள் இந்த அவார்டை இங்கே வாங்கக்கூடிய எல்லாருக்குமே அவங்க மறக்க முடியாத வகையில் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டோன்னே அதுக்காக ஒரு சின்ன ஒரு பொருள் உங்களுக்கு பரிசாக கொடுக்கணும்னு நினச்சோம்.
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே, இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும்.
அவர் எங்கே இருந்தாலும் அவரை பற்றி நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்னமும் கூட இது எத்தனை காலங்கள் ஒழிச்சாலும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை வார்த்தைகளாக சொல்லியிருந்தீங்கன்னு அதை ஒரு படமாக உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம். இது மாதிரி ஒரு படம் உங்கள்கிட்ட இருக்கான்னு தெரில. அந்த நிகழ்வுக்கு
எனக்கு வந்து அப்போ நான் பல பேட்டிகள்லேயும் நான் சொல்லியிருக்கேன். நேற்றுக்கு கூட நான் வந்து இதே மேடையில் நான் சொன்னேன், என்கிட்ட அந்த நேரத்தில் பணம் இல்லை, 15,000 ரூபா தான் கையில் இருந்தது. இது பரவாயில்ல, ரைட்டு பாஸ்கர், உன்னால் முடிஞ்சது பண்ணுன்னு சொல்லிட்டு, ஆனால் மீதி எவ்வளோ நாளைக்குள்ளே கட்டணும் அப்படின்னு கேஎன் காலைன்னு கேட்டாங்க. நான் பார்த்துக்கிறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு மீதி அவர் தான் கட்டியிருப்பார்னு நினைக்கிறேன். அதை கூட என்கிட்ட சொல்லலை.
அந்த மாதிரி இன்னும் ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, திரு வைகோ அவர்களை பற்றி எடுத்த இந்த மாமனிதன் வைகோவில் நான் தான் வாய்ஸ் கொடுத்தேன். அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த துரை ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எல்லார் முன்னிலையிலையும் நான் வந்து இந்த மேடையில் நிற்கிறதுக்கே நான் பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.
ரொம்ப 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 நன்றிண்ணே. அண்ணே, நம்ம நிறைய நிகழ்ச்சியாக பேசிட்டோன்னே ஒரு மாதிரி உங்களோட பட்டாபி வாய்ஸை மட்டும் ஒரு முறை கேட்டால் சந்தோஷமாக சிரிப்போண்ணே. நீங்கள் இங்கேருந்து கிளம்புறோம்.
மாமி இது பாருங்க, தயவுசெய்து நான் சொல்கிறது கேளுங்க. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, அதை பற்றி நான் கவலை இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், பகவானை பகைச்சுட்டவங்க கூட சரியாக இருந்துடலாம், ஆனால் பட்டாபியை பகைச்சுட்டா சரியாக இருக்க முடியாது அப்படிங்கிறத மகாபாரதத்திலே எழுதியிருக்கு. அப்படின்னு என்ன வேணாலும் வாய்க்கு வந்ததை பேசுகிறது தான் அந்த சீரியலில்.
ஸோ 90s கிட்ஸாக இது எங்களுக்கு பயங்கரமான மெமரிண்ணே. ரொம்ப நன்றி மாது சார், தேங்க்யூண்ணே.